இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. இப்போ gst வந்துருச்சு, அதனால எதையும் செய்ய முடியல அப்படிங்கிற கருத்து மக்கள் மத்தியில நிலவிக்கிட்டு இருக்கு. ஆனா இதே gst வரி சிங்கப்பூர்லயும் இருக்கு. சிங்கப்பூர்ல கடுமையான நடவடிக்கைகள் நிறைய விதத்துல நிறைய சமூகத்துக்காக எடுக்கிறாங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிங்கப்பூர்ல ஆட்சி மொழி தமிழ், அது நிறைய தமிழர்களுக்கே தெரியாது. சிங்கப்பூர்ல பணவீக்கம் ஒன்னு புள்ளி நான்கு சதவிகிதம். singapore பணம் நம்ம விட, அதாவது இந்திய நாட்டை விட நாற்பத்தி ஐந்து மடங்கு அதிகமாயிருக்கு. சிங்கப்பூர்ல தனிநபர் கடன் அதிகபட்சம் எட்டு சதவிகிதம் தான். ஆறு மாசத்துல அதை செலுத்திட்டாங்க அப்படின்னா வட்டியே கிடையாது. சிங்கப்பூர்ல ரோட்ல எச்சில் துப்புனா கூட சிறை தண்டனை கிடைச்சிரும். குப்பை மேடா இருந்த சிங்கப்பூரை lee kuan yew அப்படிங்கிற தலைவன் தான் உலகத்துல தலை சிறந்த நாடா, தூய்மையான நாடா மாத்தினார். தலை சிறந்த நாடா விளங்கிய india நம்ம சமூகத்தினரால தான் குப்பை மேடாவும் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்ம ஞாபகத்துல கொண்டு வரணும். இந்தியாவுல அரசியல் இப்படி நிகழுது அப்படி நிகழுது அப்படின்னு பேச்சோடு நிக்காம ஒவ்வொரு தனி மனிதனும் நல்ல வகையான மாற்றங்களுக்கான பொறுப்பை கையில எடுத்தா மட்டும்தான் மீண்டும் india தலை சிறந்த நாடா வளரும். அதுக்கான முயற்சிகளை நாம தான் எடுக்கணும். சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN four net.